வணக்கம் அன்பு Jesus Talks TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது திருநெல்வேலி மாவட்டம் கூடன்குளத்தில் நடைபெற்ற ஒரு மாதா கோவில் தாலிகட்டு திருமண ஆராதனை எப்படி நடைபெறுகிறது என்பதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். இப்போது மாப்பிள்ளையின் ஜீப் கார் வந்து கொண்டிருக்கின்றது மேளதாளத்தோடு. கூடன்குளம் திரு வீரக்குமார் ஜாய்ஸ் ஆசிரியை அவர்களின் மகள் அனி அல்பிதா அவர்களுக்கும், கன்னியாகுமரி மாவட்டம் திருமூல நகர் திரு வில்லியம் பிரபு லதா தம்பதிகளின் மகன் டபிள்யூ ஜார்ஜ் வின்ஸ் சாமுவேல் அவர்களுக்கும் கடந்த நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணி அளவில் கூடன்குளம் மாதா கோவிலில் வைத்து திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணத்தை ஐந்து அருட்தந்தைகள் கூடி எவ்வாறு நடத்துகிறார்கள் என்பதை பாருங்கள். திருமணம் மூலம் இணைந்திருக்கும் இந்த தம்பதிகளை மனதார வாழ்த்துங்கள். இதோ மணமகனும் மணமகளும் ஆலயத்திற்குள் வந்துவிட்டார்கள். இனி அருட்தந்தைகள் வந்ததும் ஜபித்து இருவருக்கும் மாலை போட்டு திருமண ஆராதனை ஜபத்தை தொடங்கி வைப்பார்கள்.
கவலைகளால் மனம் கலங்கி உந்தன் கரங்களால் என்னை தாங்க வந்தாய். ஆறுதல் தேடி நான் அலைந்தேன், உந்தன் விழிகளில் கருணை மழை பொழிந்தாய். புதிய உறவுகள் மலர்ந்திடவே உந்தன் அன்பின் பலியினில் கலந்திடவே ஓர் குலமாய் ஒன்று கூடி வந்தோம். உதயங்கள் நீடும் இதயங்கள் தன்னிலே இறையருள் மலர மனங்கள் பூக்கள் சிந்த வசந்த வாழ்வில் பொங்க வாரும் இறை குலமே.
இப்போது மணமகனுக்கு மணமகனின் தந்தையும் மணமகளுக்கு மணமகளின் தந்தையும் மாலையை அணிவித்து திருமண தாலிகட்டு ஆராதனைக்காக ஆலயத்திற்குள் அனுப்பி வைக்கிறார்கள்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
வாழ்விற்கு இறைவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிற ஒன்று. எனவேதான் நாம் எத்தனையோ சம்பந்தங்களை தேடி அலைஞ்சிருப்போம். ஆனால் வில்சு தான் அல்பிதாவுக்கு, அல்பிதாவு தான் வில்ஸுக்கு என்று சொல்லி ஆண்டவர் எல்லாருமே தீர்மானித்து உங்களை அவருடைய பிரசன்னத்தின் முன்பாக அழைத்து விட்டிருக்கிறார். திருமண வாழ்வினுடைய உண்மையான அர்த்தமாகிய ஒருவருக்கு விட்டுக் கொடுத்து அன்பு கொண்டு புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற அந்த நல் மனதை இறைவன் உங்களுக்கு நிறைவாக அளித்திடவும், கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதீர்கள் என்ற உணர்வோடு நீங்கள் ஒருவருக்கொருவர் என்றும் பிரமாணிக்கமாய் வாழ்ந்திட அரு வரம் தர வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையில் இந்த அருமையான மணமக்களுக்காக சிறப்பாக மன்றாடுவோம். இந்த திருமண நிகழ்வு சிறப்பாக நடைபெற இறைவனுடைய பிரசன்னத்திலே ஒப்புக் கொடுத்து இந்த அருமையான பிள்ளைகளுக்காக நாம் மன்றாடுவோம். தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட.
பின்பற்றி வாழ்நாளெல்லாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யவும் மதிக்கவும் தயாராக இருக்கின்றீர்களா? இறைவன் உங்களுக்கு அருளும் மக்களை நீங்கள் அன்புடன் ஏற்று கிறிஸ்துவின் போதனைக்கும் திருச்சபையின் சம்மதத்தை செய்ய சொல்லி தயாரிப்பீர்களா? நீங்கள் நீங்கள் திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள விரும்புவதால் உங்கள் வலது கையை சேர்த்து பிடியுங்கள். இறைவன் திருமுன் திருச்சபையின் முன்னிலையில் உங்கள் சம்மதத்தை தெரிவியுங்கள்.
இப்போது அருட்தந்தை அவர்கள் இரண்டு பேரின் சம்மதத்தையும் கேட்டு அதன் பிறகு அவர்கள் கையை இணைத்து வைக்கச் சொல்லி சில உறுதிமொழிகளை சொல்ல சொல்கிறார்கள். அதை மணமகனும் மணமகளும் இன்முகத்தோடு அந்த உறுதிமொழியை சொல்லி ஏற்றுக்கொள்கிறார்கள். அடுத்து தாலியை வைத்து ஆசீர்வாதம் செய்து ஜபத்தை ஏறெடுக்கிறார்கள்.
இப்போது ஆசீர்வதிக்கப்பட்ட தாலியை அனைத்து அருட்தந்தையர்களும் கைத்தொட்டு வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து உறவினர்கள் மற்றும் சொந்தக்காரர்கள், மண மகனின் பெற்றோர்கள், மண மகளின் பெற்றோர்கள் மற்றும் ஞான பெற்றோர்கள் அனைவரும் தாலியை கை வைத்து ஆசீர்வாதம் செய்து தொடர்ந்து தாலிகட்டு நிகழ்ச்சியானது நடைபெறும். பாருங்கள், வாழ்த்துங்கள்.
மணமக்களே வாழ்க. மணமகன் கிறிஸ்து, மணமகள் திருச்சபை சங்கமிக்கும் நன்னாளிது. வாழ்க வாழ்க.
இப்போது அருட்தந்தை அவர்கள் மணமகனின் கையில் தாலியை கொடுத்து மணமகள் கழுத்தில் கட்ட சொல்கிறார்கள். தாலி கட்டுவதற்கு முன்பும் உறுதிமொழி ஜபத்தை ஏறெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக என் திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அணிந்து கொள்கிறேன்.
ஜார்ஜ் சாமுவேல், என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக என் திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அணிந்து கொள்கிறேன்.
என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் மாதா கோவில் திருமண தாலிகட்டு வைபவ ஆராதனை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது ஜீசஸ் டாக்ஸ் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான திருநெல்வேலி மாவட்ட கிறிஸ்தவ நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், ஜீசஸ் டாக்ஸ் டிவி, கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம்.